Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி கெட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால அதோட பேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு வெள்ளை கலராக கரை படிஞ்சு போயிருக்கும். இந்த கரையை எப்படி ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கெட்டிலில் லைட்டாக தான் வெள்ளை கலரில் கரை இருந்துச்சு. அதனால நான் ஹாஃப் லெமனை இந்த மாதிரி மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணி எடுத்து அதை கெட்டிலில் போட்டுக்கிட்டேன். என்கிட்ட ஆல்ரெடி லெமன் தோலும் இருந்துச்சு. ஸோ அதையும் நான் இப்போ கெட்டிலில் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இது கூடவே இந்த கெட்டில் ஃபில் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எப்பவும் போல் கெட்டிலை ஆன் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட கெட்டிலில் இருந்த தண்ணி எல்லாமே நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. ஸோ கெட்டில் இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. அரை மணி நேரம் இதை அப்படியே ஊற விட்டுறலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த கரை வந்து நல்லாவே ஊறி போயிருக்கும். ஸோ இப்போ நம்ம கெட்டில் ஒரு வாட்டி லைட்டாக குலுக்கிட்டு தண்ணியை கீழே ஊற்றிடலாம். தண்ணியை கீழே ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கெட்டில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நல்லா ஷைனிங்காக இருக்குது. எந்த கரையுமே இல்லை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். வாரம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் கெட்டிலை க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் கெட்டிலில் உப்பு கரை படியவே படியாது.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
சாக்ஸோட பேர் வந்து மிஸ் ஆகாமல் அதை எப்படி மடித்து வைக்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டு சாக்ஸையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி சாக்ஸை ஃபோல்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறமா அந்த டாப்பில் இருக்க எலாஸ்டிக் போர்ஷனில் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிட்டு வந்ததை உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நம்மளோட சாக்ஸ் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாக்ஸை ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது எத்தனை வருஷம் ஆனாலும் அதோட பேர் வந்து மிஸ் ஆகவே ஆகாது. இப்போது இந்த சாக்ஸ் எல்லாம் நீட்டாக அடுக்கி வைக்கிறதுக்காக நம்ம ஒரு காலி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். ஒரு சிசர் வச்சு அந்த வாட்டர் பாட்டிலை இந்த போர்ஷனில் மட்டும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நான் எந்த இடத்துல கட் பண்ணியிருக்கேன்னு. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க இந்த போர்ஷனுக்குள்ளே நம்மளோட சாக்ஸை இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். நான் வந்து ஒன்றரை லிட்டர் வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதுக்குள்ளே நம்மளால் மேக்ஸிமம் பத்து சாக்ஸ் வரைக்குமே வைக்க முடியும். இந்த மாதிரி நம்ம சாக்ஸை அடுக்கி வைக்கும்போது எந்த சாக்ஸ் வேணும்னாலும் ஈஸியாகவே எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஆர்கனைசரை நம்ம ட்ரெஸ் வச்சுருக்க கபோர்ட்லேயே ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சாக்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் கர்ச்சிஃபை கூட அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா தான் கொஞ்ச நாளைக்காவது அது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்பிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம டக்குன்னு சாப்பிடணும் அப்படின்னு உடனே எடுத்தோன்னா ரொம்பவே கூலிங்காக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்தா மட்டும்தான் அந்த கூலிங் வந்து குறையும். ஸோ நம்ம டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி அந்த கூலிங்கை வந்து போக வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கிண்ணத்தில் ஆப்பிள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தூளுப்பு வந்து அந்த தண்ணியில் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆப்பிளை உள்ளே போட்டு வச்சிடலாம். கரெக்டாக டூ மினிட்ஸ் இந்த மாதிரி ஆப்பிள் வந்து அந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் இருந்தாவே போதும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட ஆப்பிள் வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஏன்னா ஜென்ரலாகவே உப்புக்கு வந்து கூலிங்கை வந்து டக்குன்னு ரெடியூஸ் பண்ணுற ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ நீங்களும் இந்த வெயில் காலத்தில் ஃப்ரிட்ஜில் வச்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸோட கூலிங் வந்து டக்குன்னு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பை வச்சு வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அது கூடவே மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு மூணு கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறதுனால நான் இன்றைக்கி முக்கால் கப்பு வந்து தூள் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கட்டி வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கிண்டி விட்டால் போதும். அந்த வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிரும். நம்ம இப்போது எந்த பாகுபதமும் செய்ய போகிறது கிடையாது. ஜஸ்ட் அந்த வெல்லத்தில் இருக்க தூசியை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கிண்ணத்தோட தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதில் இருபத்தஞ்சி முந்திரி பருப்பை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க.
இப்போது அதே நெய்யில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த நெய்யிலேயே அந்த கோதுமை மாவை நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போது இது கூடவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பாசிப்பருப்பை அந்த கோதுமை மாவு நெய்யோட ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு முக்கால் கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட்னஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெல்லத்தை அந்த பருப்போடு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா அந்த பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி திக்காக ஸ்டார்ட் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு திரும்பவும் ஒரு ஒன் மினிட்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நெய்யெல்லாம் பருப்போடு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திரும்பவும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டான நாக்கில் வச்சதும் கரையிற மாதிரி பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பேனில் ஒட்டாமல் சுருண்டுட்டு வரணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது இந்த ஹல்வாவை நம்ம சூடு ஆறுறதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக கட் பண்ண முடியும். ஹல்வா வந்து கிண்ணத்தில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து அந்த கிண்ணத்துக்கு நடுவில் இந்த மாதிரி கரெக்டாக வச்சு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அது வந்து கரெக்டாக அந்த கிண்ணத்தோட ஷேப்புக்கே நமக்கு கிடச்சிரும்.
இப்போது இதுக்கு மேலே நம்ம ஹல்வாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் சூடு ஆறுற வரைக்கும் விட்டுடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட cooking and baking tray use பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஹல்வா வந்து கொஞ்சம் கூட கிண்ணத்தில் ஒட்டவே இல்லை.
இப்போ இதை நம்ம ஒரு கத்தி வச்சு ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாசிப்பருப்பு ஹல்வா ரெடி ஆயிருச்சு. உங்கள் குட்டீஸ்க்கு நீங்களும் இதை செஞ்சு கொடுங்க. இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
எந்த ஏர் ஃப்ரெஷ்னரும் யூஸ் பண்ணாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பாத்ரூம் வந்து நல்ல வாசனையாகவும் டாய்லெட் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஃபேஸ்க்கு போடுற டால்கம் பவுடர் வச்சுருப்போம். இது வந்து கொஞ்சம் கொட்டினாலுமே நமக்கு நல்லாவே வாசனையாக இருக்கும். இப்போ இதை தான் நம்ம டாய்லெட்டில் யூஸ் பண்ண போகிறோம். நல்ல வாசனை அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன டால்கம் பவுடர் டப்பா வாங்கி பாத்ரூமில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைமும் டாய்லெட் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பவுடரை டாய்லெட்டில் தூவி விட்டுருங்க. உங்கள் டாய்லெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சமாக பவுடரை டாய்லெட் பேசினில் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேசின் மூடியை மூடிருங்க. நீங்கள் காலையில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களோட டாய்லெட் வந்து நல்லாவே வாசனையாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி ப்ரெட் பாக்கெட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிரித்ததுக்கப்புறம் கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்படி இல்லைன்னா அதில் காற்று போய் அந்த ப்ரெட்டெல்லாம் ரொம்பவே ஹார்டாக மாறிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்படி நம்மளோட ப்ரெட்டை ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நீங்கள் ப்ரெட்டை பிரித்ததுக்கப்புறமா மீதி இருக்க ப்ரெட்டை வந்து நல்லா ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரெட் பாக்கெட்டை இந்த மாதிரி நல்லா ஏர் டைட்டாக சுற்றிடுங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக அந்த சுற்றின இடத்துல இந்த மாதிரி ஒரு குஷி கிளிப் இல்லைன்னா ஹேர் பின்னை வச்சு நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. அப்போ தான் அது நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நீட்டிகிட்டு இருக்க கவரை இந்த மாதிரி வேணும்னா கூட நீங்கள் மடித்து விட்டுக்கலாம். கிளிப்பு ஹேர்பின் எதுவும் கிடைக்கலனா இந்த மாதிரி ஊக்கு நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த ஊக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அதை நீங்கள் ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ரெட்டை ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா அந்த ப்ரெட் வந்து காஞ்சி போகாமல் சாஃப்டாகவே இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.